Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
The entire Tamil Nadu is banning over this issue. So you should tender apology. Otherwise, Mr. Prime Minister, you should throw him out from your cabinet. Oh Prime Minister, you throw Dharmendra Pradhan from your cabinet.
Sir, நேற்றைக்கு நாடாளுமன்றம் கூடும்போதே தமிழ்நாட்டுடைய கல்வி நிறுத்தத்தை பற்றி தமிழ்நாடு எம்பிக்கள் வந்து கேள்வி எழுப்பினாங்க. அதற்கு பதிலளித்த ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரான dharmendra pradhan தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்து நீங்க எல்லாம் வந்து நாகரிகமற்றவர்கள் அப்படின்றது பேசினது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறுச்சு. நேற்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அவருடைய உருவ பொம்மைகளை மாவட்டம் தோறும் திமுக எரித்ததை பார்க்க முடிந்தது. இன்னைக்கு இரண்டாவது நாளாக தமிழ்நாடு எம்பிக்கள் கருப்பு சட்டை அணிந்து dharmendra pradhan மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தை பண்ணுவதை பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலையில ஒரே நாள்ல dharmendra pradhan, அதுவும் ஒரு கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய அவருடைய பேச்சையே வந்து சபாநாயகர் அவை குறிப்பிலிருந்து நீக்கி இருக்கிறார். எப்படி பாக்குறீங்க சார்?
dharmendra pradhan நாகரிகமற்றவர்கள் தமிழர்கள் என்று சொன்னது மாதிரி எனக்கு எங்க ஸ்கூல் டேஸ்ல பிரதமர் நேரு, பண்டித நேரு, அவர் வந்து நான்சென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. 1957 58 போராட்டம், நான் 4th standard வந்துட்டேன். 57 கடைசியில அவர் சொல்லி இவங்கெல்லாம் ஓல்டு பீப்புள், கிழவர்கள், தமிழ்நாட்டார் பெரியார் எல்லாரையும், அண்ணா எல்லாரும், இவங்கெல்லாம் கிழவர்கள், உங்களுக்கு என்ன தெரியும், அடிப்படை நாகரிகம்லாம் கிடையாது, எல்லாம் வந்து நாடு கடத்தப்பட வேண்டியவர்கள். இன்னும் அதிகமா அவர் அப்படி சொல்லி அது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. 57 மார்ச் எலெக்ஷன், அதுல வந்து திமுக 15 சீட்டு. நான் அந்த வரலாறை ஞாபகப்படுத்தணும்னு விரும்புறேன். உடனே திமுக நாகர்கோயிலில் ஒரு பொதுக்குழு, அதாவது 57 டிசம்பர் நாகர்கோயில் பொதுக்குழுல ஒரு தீர்மானம் போட்டு 58 ஜனவரி வந்து பிரதமர் நேரு சென்னை வர்றாரு. அவருக்கு கருப்பு கொடி காட்டுறது அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. பெரிய பரபரப்பாயிருது. ஏன்னா அப்போ இவங்கெல்லாம் எம்எல்ஏ எல்லாம் ஆயிட்டாங்க, கலைஞர், அண்ணா, என்விஎன் பலரும். அதை விலக்கி ட்ரிப்ளிகேன் கடற்கரையில ஒரு கூட்டம். அதாவது ஏன் வந்து இந்த திராவிட அரசுக்குள்ள நாங்கள் வந்தோங்கிறதுக்கு இதெல்லாம் அடித்தளங்க. அந்த கூட்டத்துல வந்து ஏன் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம்னு அதை விளக்குறதாக ஒரு ஏற்பாடு. அது பெர்மிஷன் கொடுக்கல. அருள் அப்போ ஐஜி அவர் வந்து ஒரு 15 days 144ன்னு போட்டார். ஸோ அதனால கொடுக்க முடியாதுங்க. இது வழக்கமா எல்லா அரசுகளும் கடைப்பிடிக்கிற உத்தி தான். போட்ட உடனே அது ஒன்றும் செய்ய முடியாது, உங்களுக்கு பெர்மிஷன்லாம் கிடையாதுன்னு இவங்க தடையை மீறுவது அப்படின்னு முடிவெடுத்து ஊர் உள்ள மாதிரி போறாங்க. முதல் காரில் வந்து அண்ணா, செழியன், இப்படி ஒரு 5 ஆசை தம்பி, இவங்கெல்லாம் தலைவர்கள். ரெண்டாவது காரில் கலைஞர், அவங்க எல்லாம் தலைவர்கள். ரெண்டு காராக போகுது. தடுத்து நிறுத்தி கைது பண்றாங்க ரெண்டு தலைவர்கள் சட்டையும். 5 5 10 பேரும், 6 6 12 பேரும்.
நாங்க எம்ஜிஆர் மன்றம், எஸ்எஸ்ஆர் மன்றம்லாம் வச்சிருக்கோம் ஊருக்குள்ள. பெரிய ரேடியோ செய்தி தான், பெரிய பரபரப்பாகி போச்சு. கூட்டத்தை பார்க்கணும்னு வந்தவங்க மாதிரில பயங்கர தடியடி, 3 மணி நேரம் ஏப்பட்ட பெரிய காயம், கைது நடவடிக்கை. இப்போ எங்களுக்கு அபிமான நட்சத்திரங்கள் எஸ்எஸ்ஆர், எம்ஜிஆர் 2 பேரையும் கைது பண்ணிட்டாங்க. அதனாலதான் அது மறக்க முடியாத சம்பவமாக மாறிச்சு. கைது பண்ணி 5 நாள் வந்து சிறை, மத்திய சிறை. கடைசியில் அல்டிமேட்டா 25 ரூபா ஃபைனு, 10 நாள் சிறைன்னு தீர்ப்பாகி இவங்க ஃபைன் கட்ட மாட்டேன்னு சொல்லி சிறையிலிருந்து விடுதலை பண்ணிட்டாங்க. இது கடைசியாக நடந்த சம்பவம். ஆனால் 5 நாள் வந்து எஸ்எஸ்ஆரை தூக்கி மயிலாப்பூர் ஸ்டேஷன், எம்ஜிஆரை வந்து சைதாப்பேட்டை ஸ்டேஷன், 2 பேரும் அப்புறம் சிறைக்கு வராங்க. சிறையில் அந்த சாதாரண சிறைவாசிகள் மாதிரியே அவங்களோட அதெல்லாம் வந்து 2 பேருமே எழுதியிருக்காங்க. எஸ்எஸ்ஆர் எழுதியிருக்காரு, எம்ஜிஆர் எழுதியிருக்காரு, கலைஞர் எழுதியிருக்காரு. கலைஞர் உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாரும் ஒரே சிறையில் இருக்காங்க. கலைஞர், அண்ணா உள்ளிட்ட தலைவர்கள். dharmendra pradhan சூப்பர் முதல்வர் யாருன்னு கேட்கிறாரு. உண்மையிலே நமக்கெல்லாம் சூப்பர் முதல்வர்கள் இவங்க தான். என்விஎன், ஆசை தம்பி, கலைஞர், அண்ணா, எம்ஜிஆர். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் சேர்த்து அதிமுக சரியான ரியாக்ஷன் கொடுக்கலங்கிறதுல எங்களுக்கெல்லாம் வருத்தம். இவங்க தான் சூப்பர் முதல்வர்கள். இவங்க சொல்லி கொடுத்தது தான் இப்போ நம்ம பார்க்குறோம், படிக்கிறோம், கேட்குறோம். தொழில்நுட்பம் உதவி செய்யுது. இல்லைன்னா இதெல்லாம் நான் சொல்வதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்காம போயிடும், எழுதணும். அப்புறம் கைதாகி அப்புறம் வெளியில வராங்க. அதுக்கு பிறகு திமுகவோட வளர்ச்சி 62ல 50 எம்எல்ஏக்கள், 67ல ஆட்சியை பிடித்தது. இது வரலாறு. இந்த காலகட்டத்துக்கு முன்னாடி என்னாச்சுனாங்க, பராசக்தின்னு படம், அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதை கிண்டல் பண்ணி தினமணியில கார்ட்டூன் போட்டாங்க, பரப்பிரம்மம் அப்படின்னு. பரபிரம்மம் கார்ட்டூன் போட்டோம்னா கலைஞர் வந்து ஒரு நாடகம் எழுதினார், பரபிரம்மம் தான் அதுக்கு டைட்டில். அந்த வசூல் நிதியை வச்சு தஞ்சாவூர் புயல் நிவாரண நிதி கொடுத்தாரு. இதெல்லாம் வரலாற்றுக்குள்ள இருக்கிற விஷயம். அந்த பரபிரம்ம நாடகத்துல இதெல்லாமே வரும். இப்போ உண்மையிலேயே வந்து இதுல இருக்கிற ஆபத்தை நம்ம உணர்றோமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அதாவது இந்தி எதிர்ப்பு, நிதி மறுப்பு, இதை தாண்டி அடிப்படை பிரச்சனை இதுல இருக்குங்க. இது வந்து திமுக தான் அரசியல் பண்ணுது, ரைட்டு, அரசியல் பண்றதவே நான் வச்சுக்கிறேன். ஆனால் அடிப்படை பிரச்சனை என்ன அப்படின்னா, NEP-யோட புதிய கல்விக் கொள்கையோட அடிப்படை அம்சம் பஞ்சகோஷ். பஞ்சகோஷ் எதுல வருதுன்னா ஒரு உபநிடதத்துல வருது. பஞ்சகோஷ்னா என்னன்னா ஐந்து உரைகள், 5 ஷீத்து. அதாவது அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், இப்படி 5 வரும். கடைசியில பரப்பிரம்மமாறு தான் அதோட நோக்கம்.
மாணவர்களை 3வது வயசுலேயே ஸ்கூல்ல சேர்த்து இந்த 5 வகையான பயிற்சிகளை கொடுத்து அப்படின்னா அவங்க எல்லாம் என்ன ஆவாங்க எதிர்காலத்துல? அதுதான் PM Sri திட்டத்தோட ஆரம்பம். PM Sri வந்து நம்ம செலக்டிவா ஸ்கூல்ஸை பள்ளிகள், அரசு பள்ளிகள்ல இருந்து செலக்ட் பண்றோம். நல்ல திட்டம் தானேங்க, கவர்மெண்ட் பணம் கொடுக்குது, அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை மாணவர்கள் வந்து பயன்பெறுவதில் அண்ணாமலை அப்படிதான் சொல்றாரு. ஏழை மாணவர்கள் பயன்படுவதை தடுக்கிறார்கள், இது அவரோட குற்றச்சாட்டு. இந்த ஏழை மாணவர்கள் ஒரு லேபரேட்டரியா பயன்படுத்தப்படுறாங்க. குஜராத் வந்து இந்துத்துவ லேபரேட்டரி. அதே மாதிரி இந்தியா முழுசும் PM Sri திட்டத்துல 14,500 ஸ்கூலை ஆரம்ப கட்டத்துல செலக்ட் பண்ணி ஆரம்ப கட்டத்துல அவங்களுக்கு 3வது வகுப்புல இருந்து அவங்கள அட்மிட் பண்ணி எதை சொல்லிக் கொடுக்க போறாங்கன்னா அடிப்படை கல்வி, ஹோலிஸ்டிக் எஜுகேஷன் எதுன்னா பஞ்சகோஷ். அதுல இந்தி சம்ஸ்கிருதம் வருது. ஆனா இந்த பஞ்சகோஷ் சொல்லி கொடுப்பது இல்ல பஞ்சகோஷ்ல பயிற்சி கொடுப்பது இது வந்து அந்த குழந்தைகளோட நலனுக்கு ஊறு விளைவிக்குங்கிறது என்னோட கருத்துங்க. என்னன்னா இது வெற்றி அடைந்தால் NEP மூலமா இந்தியாவில இருக்கிற எல்லா அரசு பள்ளிக்கூடங்களையும் பஞ்சகோஷ் அப்படின்னா யாருக்கு வந்து எதை நோக்கி இது போகுது யோசிச்சு பாருங்க. இதுதான் உண்மையான ஆபத்து. இதை நம்ம வந்து பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலையோங்கிற ஒரு வருத்தம் கூட எனக்கு உண்டுங்க. அப்படின்னா ஆரியன் அதர்வேர்ட்ஸ் இப்ப வந்து கடந்த 10 ஆண்டுகளா என்ன நடக்குன்னா முழுக்க முழுக்க வந்து அரசு ஊழியர்கள், பெரிய பெரிய அதிகாரிகள், நீதித்துறை எல்லாத்துலயுமே வந்து டாமினேஷனை கொண்டு வர்றாங்க. இப்போ இந்தியா முழுவதும் இருக்கிற எதிர்கால தலைமுறை, அதாவது அடுத்த 15 வருஷம் 15 வருஷம் கழிச்சு என்னவா இருக்கும் இந்தியா? சரி, ஒரு குறிப்பிட்ட உபநிடத்துல ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அதை நம்ம வந்து அது உயர்ந்த கருத்து தாழ்ந்த கருத்து அதுக்கு போலங்க. தைத்திரிய உபநிடதம் நான் படிச்சது இல்லைங்க, அது இதுல வருது, அது எல்லாமே NEPல வருது. அது பொறுமையா படிச்சு பார்த்தாலே இது புரியும். தைத்திரிய உபநிடத்துல சொல்ற ஒரு கருத்து என்பது அது ஒரு குறிப்பிட்ட இனத்தவருக்கோ இல்ல குறிப்பிட்ட மக்களுக்கோ அது அப்பீலிங்கா இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. அப்போ நீங்க அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டோன்னு தமிழ்ல ஏற்கனவே சொல்லியிருக்கோமே நம்ம. இது எல்லாமே வந்துங்க யூனிவர்ஸ்ல இருந்து எடுக்கிறோம் கான்செப்டை, நம்ம சுற்றி இருக்கிற பிரபஞ்சத்துல இருந்து. நீங்க எல்லா மதத்திலையும் இது இருக்கும்ல. எனக்கு தெரிஞ்ச அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டம். நானே வந்து மகேந்திர ரகசியம்னு சித்தர்கள் வாழ்க்கை முறை பற்றி எழுதியிருக்கிறாங்க, நட்சத்திர கோயில்கள் பற்றி எழுதியிருக்கிறேன். எதுக்காக நான் சொல்றேன்னா இதெல்லாமே நம்ம வந்து ஆராய்ந்து தெளிந்துதான் இந்த முடிவுல இருக்கோம். அப்ப மனோ மனோ அதுல வந்துங்க மனோமயம் அப்படிங்கிற கான்செப்ட் இதெல்லாம் போய் எஜுகேஷன் பாலிசியில வருது. மனோமயம்னா என்னன்னா மனம், மனம் வேகமானது.
ராமாயணம் ஒரிஜினலா வடமொழியிலிருந்து வருது. இங்க கம்பன் அதை கம்பராமாயணம் பண்ணும்போது அதை தமிழ் படுத்தியாச்சு, தமிழ் பண்பாட்டுக்கு ஏற்றவாறு அதை மாற்றி அமைச்சாச்சு. இதே மனதோட வேகத்தை அவன் எப்படி சொல்றான்னா, அனுமனுக்கு வந்து ராமன் வந்துட்டாங்கிற செய்தியை சொல்லணும், வேகமா கிளம்பி போறான். எப்படி வேகமா கிளம்பி போறான்னா, சிந்தை பின் வர அப்படின்றான். அதாவது அவனோட சிந்தனை மனம் கூட பின்னாடி வருதா, அதை விட வேகமா போறானா. சொந்த ஊருக்கு போகணும்னு நீங்க பஸ் ஏறி இருப்பீங்க, பஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளேயே உங்க மனம் உங்க சொந்த ஊருக்கு போய் சேர்ந்துரும்ல. அதானே மன வேகம். அதெல்லாம் நம்ம எந்த காலத்தையும் நம்ம சொல்லியாச்சுங்க. சரி, தமிழ் இதே மாதிரி எல்லா மொழிகளையும் இருக்கும். நமக்கு தெரிஞ்ச தமிழ் இலக்கியங்கள், அதனால நம்ம தமிழ் மொழியை சிறப்பை பற்றி பேசுறோம். அப்போ ஏன் ஹிந்தி கத்துக்கூடாது, ஏன் பிற மொழிகள் கத்துக்கூடாது, தமிழனை வந்து நாகரிகமற்றவர்களாக மாத்துறாங்க, இப்படி இவங்க வந்து நடந்துக்கிற விதம். முதல்ல PM ஸ்ரீக்கு ஒத்துக்கிட்டாங்க. PM ஸ்ரீக்கு முதல்ல வந்து இந்த ஆபத்து தெரியாதுங்க. PM Sri வேற, NEP வேறன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா PM Sri வந்து ஒரு சிறப்பு பள்ளி திட்டம், நவோதயா மாதிரி தான் நான்லாம் உண்மையில நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப ரெண்டையும் லிங்க் பண்ணி நீ பஞ்சகோஷான்னு சொல்லும் போது அதை எப்படி எதிர்க்காம இருக்க முடியும்? சரி, ஆரம்பத்துல நமக்கு தெரியாதனால எதுக்கல அப்படின்னா அதே தான் தொடர்ந்து இருக்கணுமா? என்ன சொல்றாரு dharmendra pradhan? குமரி அனந்தன் எங்களுக்கு காலேஜ் டேஸ் ஹீரோங்க. அவங்க டாக்டர் தமிழிசை இப்படி எல்லாம் பேசுறதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்ப இந்த ஆபத்துகளை நம்ம இன்னமும் சரியான பிரச்சார ரீதியில திமுக அரசே சரியா செய்யலைங்கிறது தான் என்னோட குறைபாடு.
இவ்வளவு பெரிய ஆபத்துகள் இருக்குன்றீங்க. ஆனா தமிழ்நாட்டுல வேறு விதமான ஒரு பிரச்சாரத்தை அண்ணாமலையும் சரி, எல்முருகனும் சரி, நீங்க சொல்லக்கூடிய தமிழிசை அவர்களும் சரி தொடர்ச்சியாக செய்வதை பார்க்க முடியுது. சமக்கல்வின்றது சிபிஎஸ்சிக்கு தனியா இருக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு தனியா இருக்குன்றாங்க. dharmendra pradhan விஷயத்தில் கூட ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கொந்தளிச்சு காணப்படக்கூடிய சூழ்நிலையில அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இன்னொரு பக்கம் எல்முருகன் திமுகவுக்கு சரியான பதிலடியை அவர் கொடுத்திருக்கிறாரு அமைச்சர் அப்படின்றாரு. இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? அதாவது மராத்தி மற்ற மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநில bjp அத்தனை பேருமே பட்னவிஸ் வந்து மராத்தி படிக்கணும்ன்றாரு. அதே போல மேற்கு வங்கத்தில் அந்த பிஜேபியினர் வந்து வங்காள மொழி படிக்கணும் அப்படின்றாங்க. இப்படி அவங்கவுங்களுடைய மொழிகள் வந்து அந்தந்த பிஜேபிகள் ஆதரவாக பேசும்போது தமிழ்நாட்டுல மட்டும் பிஜேபியோட நிலைப்பாடு வேறு மாதிரியா இருப்பதை எப்படி பாக்குறீங்க? அவை குறிப்பிலிருந்து bjp நீக்கிய பிறகும் இவங்க ஆதரவு கொடுக்குறாங்க.
அடிப்படையிலே வந்துங்க மொழியியல் நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மொழி பலவீனப்படும் போது வாழ்வாதாரம் பலவீனப்பட்டு விடும். என்னன்னா அது பண்பாட்டு அடிப்படையிலானது. வெள்ளக்காரங்காலத்து சென்சஸ்ல இந்தியாவில ஆயிரக்கணக்கான மொழிகள் இருந்தது. அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல என்ன பண்ணாங்கன்னா, அந்த கணக்கீடு வேண்டாம், 10,000 பேருக்கு மேல பேசினா தாங்க அது மொழிங்கிற அந்தஸ்து தரணும். அதாவது தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா 10,000 பேருக்கு கீழே பேசுற மொழிகளுக்கு மொழி அந்தஸ்து கிடையாது அப்படிங்கிறது வாதம். மதுரையில எவ்வளவு சௌராஷ்டிர மொழி பேசுறவங்க இருக்காங்க, அவங்க இந்தியா தமிழ்நாடு முழுவதும் எத்தனாயிரம் பேர் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவங்க அந்த பட்டியலில் போய் சேர்ந்துருவாங்க.
எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சுங்க, நான் தமிழ் எல்லாரையும் வாழ வைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவன். நான் என்னோட நூல் ஒன்றுக்காக நீலகிரி மாவட்டம், அதாவது படுகர்கள் வாழ்வியல் நூல், அது போது தமிழ் வந்து படுக மொழி அழிச்சிருச்சு. எப்படி சிம்பிள் எப்படின்னா, சுதந்திரம் அடையும் போது படுகர்கள் அவங்க மலைவாழ் மக்கள், தனி மொழி, படுக மொழி, கானக மொழி. ஆனா எப்படியான பிரச்சாரம் நடக்குன்னா, நீங்க தமிழ்நாட்டோட இருக்கிறது தான் நல்லது, தாய்மொழி படுக மொழின்னு குறிப்பிடாதீங்க, தமிழ்னு குறிப்பிடுங்கன்னு சொல்லி அப்படியான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு அவங்க தாய்மொழி தமிழ்னு கொடுத்துட்டாங்க. அப்ப அவங்களுக்கு மலைவாழ் மக்கள் கிடைக்காம போயிருச்சு. ஏன்னா அவங்களுக்கு தனி மொழி கிடையாது இல்லையா அவங்க. இப்போ அதை மீட்டெடுக்க அவங்க போராடிட்டு இருக்காங்க. அதாவது நீ அப்ப அந்த காலத்துல நீ ஒத்துக்கிட்டியப்பா, இப்ப ஏன் அதுக்கு மாற்று கருத்து சொல்றேன்னு கேட்க முடியுமா? அடிப்படையிலேயே எந்த மொழியாக இருந்தாலும் சரிங்க, இந்தியால இருக்கிற மொழிகள்ல பெரும்பாலான மொழிகள் அழிஞ்சதுக்கு முக்கிய காரணம் எதுவா இருக்கும் அப்படின்னா இன்னொரு மொழியோட டாமினேஷன் தான். அதுல ஹிந்தி இருக்கலாம், ஆங்கிலம் கூட இருக்கலாம். அப்போ இயல்பாகவே நம்ம எதை காப்பாற்றணும்னா அந்தந்த மொழிகளை, மொழி வளத்தை. புதிய கல்விக் கொள்கை வந்து அப்படி சொல்லல. அண்ணாமலை சொல்றது, முருகன் சொல்றது தாய்மொழி கல்வியை தான் ஊக்குவிக்குது. சரி, அந்த வாதத்திலிருந்தே இதை வச்சுக்குவோம். தாய்மொழி கல்வியை ஊக்குவிக்குது, அதாவது தாய்மொழியில் பயிற்றுவித்த. இப்ப எங்க ஊர் கவர்மெண்ட் ஸ்கூல், கடைசி மொத்தம் நிறைய ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிற ஸ்கூல் 10வது வகுப்பு வரைக்கும் தான் இருக்கு. இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல ரெண்டே ரெண்டு செக்ஷன் தான் இங்கிலீஷ் மீடியம், மற்ற எல்லாமே வந்து தமிழ் மீடியம் தான். நான் ஃபுல்லா படிச்சது தமிழ் மீடியம் தான். தாய்மொழி பயிற்று மொழிங்கிற கான்செப்ட்லாம் காமராஜர் காலத்துல நம்ம கொண்டு வந்துட்டோம். இவங்க புதுசாலாம் சொல்ல வேண்டியதே கிடையாது. கூடுதல் மொழி கற்கணுமா வேணாமாங்கிறதான் கேள்வி. விரும்பினா எத்தனை கூடுதல் மொழி வேணாலும் கத்துக்கலாம், அதுக்கு ஒன்றும் தடையே கிடையாது. ஆனா ரொம்ப விளிம்பு நிலையில இருக்கிறவங்க, ஏழை எளிய மக்கள், வறுமை கோட்டில் இருக்கிறவங்க, அரசு பள்ளிகளை யாருங்க சேர்க்கிற பிள்ளைகளை? அவங்க தான் சேர்க்கிறாங்க. சாதாரண வீட்டு வேலை செய்யறவங்க கூட ஏதோ ஒரு பீஸை கட்டி தனியார் பள்ளிக்கு போறாங்க. தனியார் பள்ளிக்கு போறது அவங்களுக்கு வாய்ப்பு, அவங்க அங்க ஹிந்தி கத்துக்கிறாங்க, அதான் கிடையாது. தமிழ்நாட்டிலேயே வந்துங்க பிற மொழிகள் கற்றுத்தருகிற தனியார் பள்ளிகள் ரொம்ப ரொம்ப சொற்பம். இன்னும் சொல்ல போனால் எல்லா கல்வி நிலையங்கள்லையும் தனியார் பள்ளி உட்பட, மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் உட்பட, சிபிஎஸ்சி தவிர எல்லா ஸ்கூல்லையுமே வந்து பயிற்று மொழி மட்டும் இல்ல, பாடத்திட்டமும் வந்து தமிழ்நாடு அரசோட பாடத்திட்டம் தான். அதுக்கு பேரு சமச்சீர் கல்வின்னு பேரு. எப்போ வந்தது? 2011 வந்த விஷயம் அது.
ஒரே புஸ்தகம் நீங்க வாங்கி பார்த்தா தானே தெரியும் புஸ்தகத்தை. அண்ணாமலை இல்லைன்னா வந்து எல்முருகன்லாம் வாங்கி பார்த்தா தானே அது தெரியும். தமிழ்நாடு கவர்மெண்ட் புக்கு தாங்க அது, ரொம்ப வருஷமா அப்படிதான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை தான் எல்லா பிள்ளைகளும் படிக்குது. அதனால வந்து தனியார் பள்ளியில சேர்க்கிற பிள்ளைக்கு அறிவுத்திறன் ஜாஸ்தியெல்லாம் சொல்ல முடியாது. பெற்றோர்கள் எப்படி அதை பார்க்கறாங்கன்னாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் வரும்போது ஒரு மிக்சடான ஒரு குரூப் வருது. ரொம்ப கீழே இருந்தும் வராங்க, நடுவுல இருந்தும் வராங்க. நம்ம புள்ள அப்படி போனா இவங்களே வந்து ஒரு சொசைட்டி அப்கிரேட் ஆகும்போது கீழே இருந்து மேல வந்தவங்க தான். ஆனா மேல வந்த பிறகு, மேலன்னா ரொம்ப மேல கிடையாது, கீழே இருந்து கொஞ்சம் மேல வந்தவங்க. அந்த கொஞ்சம் மேல வந்த பிறகு அவங்களுக்கு வந்து திருப்பி கீழே போயிடக்கூடாதுங்கிற பயம் இருக்கு. இதுதான் வந்து உண்மையிலே தனியார் பள்ளி. நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து பெஸ்ட். என்ன காரணம்னா நம்ம அவ்வளவு கல்வி பொருள்கள் வழங்குறோம். யூனிஃபார்ம்ல இருந்து சைக்கிள்ல இருந்து கல்வி பொருள்கள் வழங்குறோம். அவ்வளோ எக்ஸாம்ஸ், அவ்வளோ கோச்சிங், அவ்வளோ இங்கிலீஷ் மீடியம் வேணும்னா இங்கிலீஷ் மீடியத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்கூல் புக்கு, நோட்டு எல்லாம் ஃப்ரீ. நாங்கெல்லாம் வந்துங்க புஸ்தகமே வாங்குறதுக்கு வந்து கொஞ்சம் வசதி குறைவு. நான் அடுத்த வகுப்பு பையன் அவன் புஸ்தகத்தை வாங்கி அதுக்கு வந்து கேலண்டர் அட்டை ஒட்டி கலிக்கோல சைடு ஒட்டி உள்ளூர் ப்ரெஸ்ல கொடுத்து சைடை கட் பண்ணி அதைத்தாங்க நான்லாம் பயன்படுத்திட்டு இருந்தேன். யார் புஸ்தகத்தை நம்ம குறி வச்சிருக்கோமோ அந்த புஸ்தகம் அழுக்காகி விடாமல் பார்ப்பது யாருன்னா அந்த பையன் கிடையாது, நான் தான் பார்த்துக்குவேன். ஏன்னா எனக்கு அடுத்த வருஷம் வரும். 4 பிள்ளைகள் உள்ள குடும்பத்துலங்க மூத்த புள்ள பாட புஸ்தகத்தை தானே கடைசி புள்ள பயன்படுத்துச்சு. இன்னைக்குமே நீங்க பார்க்கலாமே அதை. அந்த பாட புஸ்தகம் ஃப்ரீ இன்னைக்கு. சரி, அதுக்காக நான் சொல்ல வரேன். அப்ப எவ்ரி இயர் எல்லா குழந்தையும் புத்தம் புதிய பாட புத்தகங்களை புரட்டி படிக்கிறாங்க. நாங்க படிக்கும்போது ஃப்ரீங்கிற கான்செப்டே கிடையாது. அப்ப நம்ம எந்த அளவுக்கு கல்வியை வந்து முன்னேற்றி வச்சிருக்கிறோம்? நான் சொல்றது இந்த தலைவர் அந்த தலைவர் இல்லை, காமராஜர்ல இருந்து இன்றைய வரைக்கும் உள்ள எல்லா தலைவர்களும். அப்போ தமிழ்நாடு எந்த அளவுக்கு கல்வி ஆரம்ப கல்வியிலையும் அதற்கு அடுத்த உயர்நிலை பள்ளி கல்வியிலையும் முன்னேறி இருக்குங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிடணும். அப்போ இந்த குழந்தைகளுக்கு கூடுதல் மொழி தேவையா தேவையில்லையா? ஒரே ஒரு கேள்விதான். முருகன் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் சாதாரணமானவர்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோ. ஒரு 1.5 ஏக்கர் விவசாயி அண்ணாமலை, அவரே அடிக்கடி சொல்ற மாதிரி ஒரு 5-6 ஆட்டுக்குட்டி வச்சிருக்காரு. அவர் புள்ளைய அரசு ஸ்கூல்ல சேர்க்கிறாரு. அந்த புள்ள மேல வரணுங்கிறதான் அவரோட கனவா இருக்கும். அப்போ அவரோ இல்ல முருகனோ தன் பிள்ளைகள் மேல வரணும்னு நினைக்கும் போது, எப்பா விஞ்ஞானம் படி, அதான் வாழ்க்கைக்கு நல்லது, பரப்பிரமம் விஞ்ஞானத்தை எல்லாம் தேடாத, பஞ்சகோஷம்லாம் நமக்கு தேவையில்லை, கணக்கப்படி அதுதான் வாழ்க்கைக்கு நல்லது, அப்புறமா இங்கிலீஷ் படி அப்படி சொல்லுவாரா? இல்ல தம்பி modi சொல்லிட்டாருப்பா, எல்லா பிள்ளைகளும் எல்லா மொழியும் கத்துக்கிடணும், நீ மராத்தி கத்துக்க, வங்காளி கத்துக்க, தெலுங்கு கத்துக்க, ஹிந்தி வேண்டாம், இந்த 3 மொழியில நீ எதுனாலும் கத்துக்க, இல்ல ஒரு 7-8 மொழி இருக்கு, ஆப்ஷன் இருக்கு, அதை கத்துக்க. விஞ்ஞானம்லாம் ஒதுக்கி வை, கணக்கெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல மொழியை கத்துக்க, அப்பதான் உனக்கு அறிவு வளரும் அப்படி சொல்லுவாரா? ஏன் மனசாட்சிப்படி பேசணும். உன் குழந்தைக்கு நீ என்ன நீதி கொடுப்ப, அதானே மத்தவங்களுக்கு கொடுக்கணும். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, குழந்தைகளுக்கு நீதி மறுக்கப்படுகிறதுன்றாங்க. குழந்தைகளுக்கு உண்மையான நீதி எதுவா இருக்கும்னா சுமை குறைத்தல் தான். இப்பவுமே நம்ம என்னங்க சொல்றோம், பாட புஸ்தகத்தோட சுமை அதிகமாயிட்டே போகுது, முதுகுல கட்டி பிள்ளைகள் தூக்கிட்டு போகுது, கூண் விழுந்து போகுது அப்படின்னு நம்ம சொல்றோம். பாட புஸ்தகத்தோட எண்ணிக்கையை குறைங்க, நோட்டோட எண்ணிக்கையை குறைங்க, ஸ்கூல்லே வச்சுட்டு வர்றதுக்கு ஃபெசிலிட்டி கொடுங்க. புது டெஸ்க் பெஞ்சு எங்க ஊர் ஸ்கூல்ல போட்டிருக்காங்க இப்போ எயித்துக்கு. அது வரைக்கும் பிள்ளைகள் தரையில உட்காந்து படிச்சதுங்க. நீங்க தரையில ஒரு பெண் குழந்தை இல்லை ஆண் குழந்தை உட்கார்ந்து படிச்சு எழுந்திருக்கும் போது எவ்வளவு சிரமங்கள் வரும் யோசிச்சு பாருங்க. அப்படிதான் படிச்சாங்க இன்னை வரைக்கும். இப்பதான் வந்து பெஞ்சும் டெஸ்க்கும் வந்து இப்போ வந்து சப்ளை பண்ணிருக்கு. அது முதல்ல இருந்ததுங்க பெஞ்சு டெஸ்க்கு. அப்புறம் ஒரு ஸ்கூல் புது பில்டிங் கட்டும் போது அதுக்கு தூக்கிட்டாங்க, இந்த பிள்ளைகள் தரையில உட்காருது. இப்ப திருப்பி வந்து பெஞ்சு டெஸ்க், அது அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்து கல்வி அமைச்சரோ யாரோ ஒருத்தங்க இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வந்துருச்சு பெஞ்சு டெஸ்க் எல்லாம். இப்ப நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம்னா, அந்த பெஞ்சு டெஸ்க்குள்ளேயே புஸ்தகங்களை வச்சுக்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் கொடுங்க. வைக்கலாம்ல, அதுல என்ன பெரிய சிரமம் இருக்கு? நோட்டு புஸ்தகத்தை மட்டும் வீட்டுக்கு எடுத்துட்டு வர வேண்டியதானே, ஹோம் ஒர்க்கோ மற்றதோ செய்யறதுக்கு. பாட புஸ்தகத்தை வச்சுட்டு வா. இதுல கைடு வேற, கைடெல்லாம் கொடுமைங்க. மினர்வா கைடுல இருந்து பழைய நம்ம கோனார் உரையில இருந்து ஊர்பட்ட கைடு, ஈஸி கைடுன்னு ஒண்ணு, அது எல்லா பாடத்துக்கும் சேர்த்து ஒரே கைடு எத்தான் தண்டி இருக்குது. அப்போ எதுக்கு இதெல்லாம் வந்துங்க நம்ம பிள்ளைகள்கிட்ட பேசினாதாங்க நமக்கு தெரியும். நான்லாம் ரெகுலரா இன்ட்ராக்ஷன் வச்சிருக்கேன் அவங்ககிட்ட. இதுல உள்ள சிரமங்கள் என்ன, எது எப்படி அனுபவிக்கிறீங்க, சரி இதோட உனக்கு நல்லது தானே, தெலுங்க கத்துக்கலாம்ல, ஆத்தாடி தெலுங்க கத்துக்கலாம்லங்கிற ஒரு சஜஷன் தான் போட்டேன். பிரதமர் சொல்றாரு, நம்ம கல்வி அமைச்சர் dharmendra pradhan சொல்றாரு, அவர் கிடக்காரு, நான் இருக்கிறத படிக்க முடியாம திண்டாடிட்டு இருக்கேன், இதுல வந்து நான் எங்க போய் தெலுங்க படிக்க, தெலுங்கு படிச்சு எனக்கு என்ன லாபம்னு கேட்குது அந்த புள்ள. சரி உனக்கு லாபம் இல்லை, கன்னடம் படி, உனக்கு நல்லது, நீ அந்த பக்கம் வேலைக்கு போகும்போது உதவும், நான் எப்ப வேலைக்கு போறேனோ அப்ப கத்துக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்ப யுகத்துல நீங்க எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, பேசிக்கா தேவைப்படுற ஒரு 10-15 வரிகளை கத்துக்கிட்டு போறதோ, இல்ல நீங்க உங்க லாங்குவேஜ்ல சொல்லி அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கறதுக்கோ செல்போன்ல எல்லாமே இருக்கு.
என்னைக்காவது இதெல்லாம் dharmendra pradhan மாதிரியானவர்கள் யோசிக்கிறாங்களா? கல்வி அமைச்சர்கள் என்ன எல்லாரும் modi யை திருப்திப்படுத்துறதுக்கு? பழைய NEPல இதெல்லாம் கிடையாதுங்க, பஞ்சகோஷம்லாம் கிடையாது. இது புதிய வருது. நல்ல வேலையா PM ஸ்ரீல ஒத்துக்குவாங்களோன்னு நான் கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் இருந்தேன். ரூபா கொடுக்குறாங்க, நல்லது தானே, அரசு பள்ளியில நம்ம மாநிலத்திலேருந்து ஒரு 500-600 பள்ளியை தரம் உயர்த்திடுவாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, PM Sri திட்டத்துக்குள்ள 10வது வகுப்பு கூட பரீட்சையெல்லாம் கிடையாது. 12வது வகுப்புக்கு வெறும் சர்டிஃபிகேட் தான். +2 முடிச்ச பிறகு எப்படி நீங்க காலேஜுக்கு போகணும்னா பழைய நீட்டு வருது. அதுல நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஒரு பரீட்சை வைக்கும். எது நீட்டை நடத்துறவங்க அந்த எந்த லட்சணத்துல நீட் நடத்துனாங்கன்னு நம்ம போன வருஷம் பூரா சிரிப்பா சிரிச்சுது. dharmendra pradhan ஏதாவது சொல்றாரா? நீட்டு எக்ஸாம்ல லீக் வந்து சுப்ரீம் கோர்ட்ல நாரிச்சு. பட் ரிவர்சல் பண்ண முடியாம தான் அதை கடந்து போனாங்க. அட்மிஷன் முடிஞ்சு போச்சு. அது ஒரு எக்ஸாமையே நீங்க உருப்படியா நடத்த தெரியாத ஒரு ஏஜென்சி, அதுக்கு வந்து அவ்வளோ ரூபா பட்ஜெட். இப்போ எல்லா எக்ஸாமையும் வந்து அவங்க தான் நடத்த போறாங்க. நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, தேசிய தேர்வுகள் முகமை, இதெல்லாம் இருக்குங்க அதுக்குள்ள. அதுக்கெல்லாம் மாடல் வந்து எதுன்னா PM Sri. அப்ப PM Sri வேற, தேசிய கல்விக் கொள்கை வேற. உங்க ஊர் ஸ்கூலெல்லாம் நீங்க தரம் உயர்த்துறத தடுக்கிறீங்க, அரசியல் நோக்கம். இந்த குற்றச்சாட்டு சரியா? யோசிச்சு பாருங்க.
ஆனா இன்னொரு பக்கம் BJPயோட MP Nishikant Dubey என்ன சொல்றாருன்னா, திமுக வந்து தமிழ் மொழி தான் பழமையான மொழின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா சமஸ்கிருதம் தான் பழமையான மொழி. எல்லா கோயிலுக்கும் போனீங்கன்னா அங்க பூஜை வந்து சமஸ்கிருதத்துல பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதுதான் பழமையான மொழி அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாருல்ல சார்.
அது புரியாம தாங்க தமிழ் மந்திரம் சொல்லி கல்யாணம் பண்றதுங்கிறத கொண்டு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு. எங்க கல்யாணம் வந்து தமிழ் மந்திரப்படி நடந்தது, இந்து திருமண சட்டப்படி அது செல்லாது. அது வந்து அந்த அக்னியை சுற்றி சப்த அடிகள் எடுத்து வச்சா தான் இந்து திருமணம் செல்லும். அப்புறம் தான் அண்ணா சுயமரியாதை சட்டம் கொண்டு வந்து இந்து திருமணத்துல இருந்தே நம்ம விலக்கு வாங்கி வச்சிட்டோமே. இந்து திருமண சட்டத்துல இருந்து நம்ம விலக்கு வாங்கிட்டோம். மந்திரங்கள்லாம் சொல்ல வேண்டியதே கிடையாது. சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம என்ன பண்றது? சொல்லாத இது எத்தனை கம்யூனிட்டி இருக்குங்க உங்க தென் மாவட்டங்கள்ல? எத்தனை கம்யூனிட்டி சொல்றது இல்ல, யோசிச்சு பாருங்க. ஏங்க ஜாதி பேரை நம்ம வந்து நம்மளோட இதுல போடுறோமா? நம்ம இன்விடேஷன்ல, மேரேஜ் இன்விடேஷன்ல. ஆனா வடநாட்டுல எல்லாரும் போடுறாங்க. வடநாட்டுல போடுறாங்க, நீங்களும் போடுங்கன்னு சொல்ல முடியுமா? சரி, இதெல்லாம் நம்ம வந்து காலங்காலமா கிட்டத்தட்ட அதெல்லாம் இதெல்லாம் நடந்து 60 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் எங்க காலேஜ் டேஸ் ஞாபகம். காலேஜ் டேஸ்ல வந்துங்க யானைமலை உங்களுக்கு தெரியும், மதுரையில 67 அண்ணாட்சி வந்த பிறகு சரியான வேகமான நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு எங்களுக்கு கோபம். நாங்க வந்து திருப்பி போராட்டங்களை அது இதுன்னு பைய ஆரம்பிச்சோம். சரி, அப்ப வந்து நானும் என்னோட நண்பர்களும் யானைமலையில அந்த சரிவு மாதிரி இருக்கும், அதுல வந்து பஸ்ல இருந்து பார்த்தாலும் தெரியுற மாதிரி தமிழ் வாழ்கன்னு எழுதி போடுவோம்னு சொல்லி அது சுண்ணாம்பு இதெல்லாம் காய்ச்சிக்கிட்டு மேலே ஏறி போனோம். அதுல சில பேர் அந்த காலேஜுக்கு டீன் ஆயிட்டாங்க. அதுக்கு பிறகு அதே மதுரை காலேஜுக்கு கூட வந்தவங்க, எழுத வந்த கோஷ்டிகள்.
எழுதியாச்சு. ரொம்ப நாள் இருந்துச்சு அது. நீங்க ரோட்ல பஸ் போனா அங்கேருந்து பார்த்தா தெரியுங்க தமிழ் வாழ்கன்னு, அவ்வளோ உயரம். நான் மலையில இருந்து கீழே விழுந்துட்டேன், அடிபட்டு ஏகப்பட்ட பிரச்சனை. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, சில உணர்வுகள் ரொம்ப வருடங்களாக வர்ற உணர்வு, அதுதான் நம்மளோட அடிநாதம். இந்த இவர் இருக்கார, அவர் பேர் என்ன, நிஷிகாந்த் துபே. இந்த துபே ஒரு சின்ன கொஞ்சம் மாசத்துக்கு முந்திங்க மெடிக்கல் காலேஜ் இதுல வந்து அவர் ஊழல் பண்ணிட்டாருன்னு எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்காங்க, ஜஸ்ட் ஃபியூ மந்த்ஸ் பேக். அப்ப அவர் என்ன சொல்லுவாரு? சமஸ்கிருதம் தான் உயர்ந்ததுன்னு தான் சொல்லுவாரு. எப்ப தமிழ் செம்மொழியாச்சுங்க? 2014. எப்போ வந்து சமஸ்கிருதத்தை செம்மொழியாக்குனாங்க? ஒரு வருஷம் கழிச்சு. ரைட்டு. அது பிறகு வரிசையா செம்மொழி அந்தஸ்துக்கு ஒரே போராட்டம். எல்லா மொழியும், மலையாளம் இன்னைக்கு இப்போ கிட்டத்தட்ட 11 மொழி செம்மொழி ஆயிடுச்சு. பெரிய பிரச்சனை என்னன்னா, மைசூர்ல இதுக்கு ஒரு மொழி ஆராய்ச்சி நிலையம் இருக்கு. நான் மைசூர் போகும்போது அங்க போனேன். அங்க போய் பார்த்தா தமிழ் செம்மொழி பட்டியலே அங்க இல்லைங்க. இன்னைய தேதி வரைக்கும் நம்ம ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. என்னன்னா, பல நேரங்கள்ல பொலிட்டிக்கலா சில விஷயங்கள் ஸ்லோவா தான் இங்க போகுது. நம்ம கடமை என்னன்னா, இதை வந்து மக்களுக்கு எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறது தான். அப்போ 2000 வருஷம் பழமையானா தான் செம்மொழி அந்தஸ்து தர முடியும் அப்படின்னு ஒரு விதி அதுல. அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 10,000 பேர் வந்து பேச்சு மொழியா அது இருக்கணும். சமஸ்கிருதம் எத்தனாயிரம் பேரோட பேச்சு மொழியா இருக்குங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தேகம் உண்டு. சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்லுவாங்க. சமஸ்கிருதம் உங்களுக்கும் எனக்கும் இடையில கம்யூனிகேஷன் லாங்குவேஜா இருக்கா? இந்தியால, இந்தியா முழுவதும் சொல்றேன். சமஸ்கிருதம் படிக்கிறது ஒரு ஃபேஷனா கூட மாத்தலாம். ஆனா புராதனமான ஒரு மொழி, அந்த மொழி அழிஞ்சிடக்கூடாது. பிற கானக மொழிகள் அழிஞ்ச மாதிரி சமஸ்கிருதம் அழிஞ்சிடக்கூடாது. அந்த கான்செப்ட்ல சமஸ்கிருதத்துக்கு நீங்க தனி இருக்கை அமைத்தல், தனியா நிதி ஒதுக்குதல், அது வேற விஷயங்க. அது என்னன்னா, ஒரு புராதனமான விஷயத்தை அழியாம பாத்துக்கிறது. அந்த பட்டியல்ல நிறைய மொழிகள் வரும், தமிழ் இருக்கு. ஆனா புராதனமான மொழிங்க, அதனால அதை ஊக்குவிக்கணும், எல்லாரும் வந்து நீங்க அதுலதான் பேசணும் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? எல்லாரும் அதுல தாங்க எழுதணும். சமஸ்கிருதத்துல நீங்க கடிதம் போட்டீங்கன்னா உங்களுக்கு போஸ்டேஜ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லலாமா? சமஸ்கிருதத்துல நீங்க வந்து பாடம் பரீட்சை எழுதுனீங்க அப்படின்னா ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் அப்படி சொல்லலாமா? அப்ப தமிழ்ல எழுதுறவனோட கதி, இல்ல மலையாளத்துல எழுதுறவனோட கதி?
இயல்பாகவே இன்றைக்கு தேவை எதுன்னாங்க, இந்த மொழி ரீதியான போராட்டத்தை அகில இந்தியாவுக்கு எடுத்துட்டு போக வேண்டியது. அகில இந்தியாவுக்கே ஏற்ற கொள்கை எதுன்னா இருமொழி கொள்கை தான். அவரவர்கள் தாய்மொழி 1, ஆங்கிலம் 2. நீங்க ஆங்கிலம் படித்தால் மட்டும்தான் இன்றைய தேதிக்கு நீங்க உலக அளவுல காம்பீட் பண்ணவே முடியும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். துபேக்கும் தெரியும், அண்ணாமலைக்கும் தெரியும். அண்ணாமலை லண்டனுக்கு போனாரு, எதுல பேசினாரு? எந்த மொழியில பேசினாரு? கண்டிப்பாக அப்படித்தானே இருக்க முடியுங்க. அப்ப ஏன் இப்ப அப்படி பேசுறாரு? அவர் அரசியல் நிலைப்பாடு, அதை நான் வந்து குறையே சொல்லலை. ஆனா அதுதான் உண்மைன்னு யாராவது நினைத்தாங்கன்னா அது தவறு. அதனாலதான் நம்ம இவ்வளவு பெரிய வரலாறை சொல்ல வேண்டிய கடமை வருது.
நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.